அண்ணே அண்ணே,
என்ன ஜம்பு? ஏன் என்ன சமாச்சாரம்?
கொஞ்சம் இருங்க, மூச்சை வாங்கிக்கிறேன். அப்பா அம்மா, ஐயோ பெரிய ஆபத்து வந்துருச்சுன்னு.
ஜம்பு, போன சமாச்சாரம் என்ன? ஆபத்தா?
ஆமா, குழந்தை வளர்ந்துருச்சு.
குழந்தைங்க என்னது?
எது எது எடுத்துட்டு வர சொன்ன குழந்தையா? எடுத்துட்டு வர முடியாது.
ஏன்
அங்க வீட்டுக்குள்ளார புளியம்பழம் வந்துட்டான்.
புளியும் பலமா?
ஆமா, அந்த புளியம்பழம், அந்த பொன்னம்பலம் பையன், பொன்னம்பலம் பையன்.
என்னப்பா சொல்ற? என்ன பலம்?
ஆமா, வீட்டுக்குள்ளார பூந்து ஒரே கலாட்டா.
கலாட்டாவா?
ஆமா, எங்க போறீங்க? அவனை எதுக்காதீங்க, அவன் பொல்லா பையன், அவன் கேடி பையன். அவனை எதுக்காதீங்க, தலையை சீ விடுவான். சீவி கையில சீப்பு வச்சிருக்கான்.
என்ன இது விளையாட்டு ஜம்பு?
கொஞ்சம் இருங்க வரேன்.
விஷயத்தை சொல்லுன்னு சொன்னா.
இவங்களெல்லாம் கொஞ்சம் உள்ள போய் சொல்லட்டுமா?
ஏய், நீ சொல்ல மாட்டேனே.
அண்ணே, பேங்கில் கொள்ளை அடிச்சது நீங்க தானா? போலீஸ் எங்க பார்த்தாலும் உங்களை தேடுதான் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லி கலகம் மூட்டி விட்டான்.
அம்மா கிட்டயா?
ஆமா.
அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாங்க, அவங்க பட்ட வேதனை என்னால பார்க்க முடியல, அதான் உழுந்தடிச்சு இங்க முடியாந்துட்டேன்.
ஜம்பு, நான் போய் அம்மா பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ ஐயோ, நம்ம கிட்டையும் சக்தி இல்லையா அவனை உதைக்கலாம். நான் மூஞ்சியை பிச்சு விட்டான படுவாய் பையன். ஐயோ
பாலு, பாலு,
என்னம்மா இப்படி பாக்குறீங்க?
இல்ல, பால் வடியும் இந்த முகத்துல கள்ளமில்லை, கருணை பொழியும் இந்த கண்களில கள்ளமில்லை, கள்ளமில்லை. என் மகன் யோகிய, அவன் திருட மாட்டான். ஏன் திருடணும்? எதுக்காக திருடணும்? அவனுக்கு உழைக்க தெரியாதா? பிழைக்க தெரியாதா? பாலு, நான் யார் சொல்லையும் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன் ராஜா, நம்ப மாட்டேன்.
என்னம்மா, யார் என்ன சொன்னாங்க?
சொல்லக்கூடாதெல்லாம் சொன்னாங்கப்பா. பெத்த தாய் வயிறு எரியணும்னு இல்லாத பொய்யெல்லாம் சொன்னாங்க. பாவிங்க, நீ திருடனா, கொள்ளைக்காரனா, போலீஸ்காரங்க உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க. என் மகனியா இருக்கவே இருக்காது, இது வெறும் கற்பனை.
அம்மா,
ஏன் இப்படி கலங்குற?
அம்மா,
நீ ஏன்பா கவலைப்படுற? நான் யார் சொல்லையும் கேட்க மாட்டேன். நான் பெத்த மகன் என் நம்பிக்கை வீணாக்க மாட்டான்.
அம்மா,
நான் உன்னை நம்பும் போது நீ ஏன்பா கவலைப்படுற?
ஐயோ அம்மா, என்ன நம்புறீங்களா அம்மா? என்ன நம்புறீங்களா அம்மா? அம்மா, அம்மா, உங்க நம்பிக்கை இனி வீண் போகாதம்மா. நான் திருந்திட்டேம்மா, நான் திருந்திட்டேம்மா, திருந்திட்டேம்மா.
திருந்துட்டியா?
ஆமாவா,
அப்படின்னா அவங்க சொன்னதெல்லாம்
உண்மைதாம்மா. நேற்று வரை திருடிக்கிட்டு தாமா இருந்தேன். பத்து பேர் பார்த்து பழிக்கும் வாழ்க்கை தாமா நடத்திக்கிட்டு இருந்தேன்.
பாலு,
அம்மா, மகன் வேலை பார்க்கறான், மாசம் முடிஞ்சது சம்பளம் வரும், நிம்மதியா வாழ்வோம்னு எதிர்பார்க்கிற தாய பட்டினி போடக்கூடாதுங்கிறதுக்காக.
பாலு திருட, என் மகன் திருட.
அம்மா, அம்மா,
ஐயோ
அம்மா, அம்மா.
ஐயோ, எனக்காகவா திருடுன? என் வயிறு குளிர்ந்த போதெல்லாம் ஊரார் வயிறு பத்தி எரிஞ்சிருக்க மாட்டா பாவி.
அம்மா,
அம்மா, உன்னை தூக்கி வளர்த்த கை முறிஞ்சு போகட்டும்.
அம்மா, அம்மா, நான் திருந்திட்டேம்மா, நான் திருந்திட்டேம்மா.
தொடாதே, என்னை தொடாதே, உன் பாப கரங்களால் என்னை தொடாதே.
அம்மா, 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 என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
மன்னிப்பு உன்னை பெத்த பாவத்துக்கு அது எனக்கே கிடைக்காதடா துரோகி.
அம்மா
சொல்லாத அப்படி. உனக்கு தாயா இருந்து நான் அடைஞ்ச சுகம் போதும்.
ஐயோ அம்மா, நீங்களே என்ன வெறுத்துட்டா எனக்கு வேற கதி. அம்மா
தொடாதே,
அப்படி சொல்லாதீங்க அம்மா,
தொடாதே. என் சாம்பல கூட நீ தொடக்கூடாது.
ஐயோ அம்மா, இந்த பாவிக்கு மன்னிப்பே கிடையாதா? அம்மா, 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 என்னை பாருங்கள் அம்மா. அம்மா, என்னை பார்க்க மாட்டீர்களா? அம்மா, நான் திருந்திட்டேம்மா, நான் திருந்திட்டேம்மா. இனிமேல் தவறு செய்யவே மாட்டேம்மா. அம்மா, என்னை பாருங்க அம்மா, என்னை மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க அம்மா. அம்மா.
சபாஷ்.
என்ன சார்?
இத பத்தியா பேங்க் திருட்டு சம்பந்தமா பாலுவ போலீஸ்காரங்க தேடிட்டு இருக்காங்க.
ஏன் சார், ராஜு நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போனானே பணம், அது அங்க இங்க போய் அப்படி இப்படி சுத்தி கடைசியில நம்ம பேர் அடிபட்டா?
யாருமே சொத்து இவனா இருக்கிறேன்? நான் தான் பேங்க்ல கொள்ளையடிச்சேங்கிற நிரூபிக்கிறதுக்கு இனிமே தான் ஒருத்தன் பிறந்து வரணும்.
அட பாவி, பேங்க்ல நீ திருடிட்டு எங்க பாலு மேல் பழிய போட்டுட்டியே. இது தெரியாம நான் எங்க பாலுவை கண்ணா பின்னான்னு பேசிட்டேன்னு. இரு, இப்பவே போய் உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறேன்.
பேசாதே. சிங்காரம் சார், உண்டு நீங்க காவல் போடு. ஓடு.
அடாடாடாடா, என்ன சத்தம்? ஒரே கலாட்டா.
எல்லாம் உனக்காகத்தான். அந்த சாவித்திரி பாலுவை பார்க்க போறேன்னு கிளம்பிட்டா உள்ள பிடிச்சி அடைச்சு வச்சிருக்கேன்.
நல்ல வேலை செஞ்சீங்க. அது இருக்கட்டும் சித்தப்பா, நீங்க இன்னும் அவரை பார்த்து பேசவே இல்லையே.
கவலைப்படாத தாரா, பாலுவை போலீஸ்காரங்க புடிச்சிட்டு போறதுக்கு முன்னாடி நான் புடிச்சு கொண்டு வந்து நிறுத்துறேன் உன் முன்னாடி. இதப்பா, உனக்கும் பாலுவுக்கும் திருமணம் நடக்க போறது நிச்சயம்.
சித்தப்பா,
ஒரு சந்தோஷமான செய்தி.
என்னது?
உனக்கு கல்யாணம் நடக்கிற அன்னைக்கே எனக்கும் கல்யாணம்.
பொண்ணு
எல்லாம் உனக்கும் தெரிஞ்ச பெண் தான், சாவித்ரி.
பாலு,
மீனா, உங்களுக்கு எல்லாம் பூந்தி வாங்கிட்டு வந்து மிச்சம். இங்க கை காமி. சாப்பிடு.
டேஞ்சர்.
என்ன இந்த உலகத்துல பிறந்ததே தான் டேஞ்சர்.
ஐயோ, அது இல்லண்ணே, பேப்பர்ல வந்திருக்குண்ணே.
என்ன பேப்பருக்கு டேஞ்சரா இல்ல டேஞ்சருக்கு பேப்பரா?
ஏண்ணே உங்களுக்கு விளையாடுறதுக்கு நேரங்காலமே கிடையாதோ? போலீஸ் போலீஸ்ல உங்களை தேடுறாங்களாம்னே. படிச்சு பாருங்க. திருடாதே திருடாதேன்னு ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்றீங்க, நீங்க போய் பேங்க்ல திருடுனீங்களா?
பேங்க் கொள்ளைக்கு எனக்கு சம்பந்தமா?
சம்பந்தம் இருக்கோ இல்லையோ, போட்டிருக்கானா இல்லையா? எங்க
தங்கச்சி, தங்கச்சி.
என்னன்னா
நம்ம ராஜு அவங்க அம்மாவுக்கு பணம் அனுப்பினாரே, அது ஏது?
அவருடைய முதலாளி பொன்னம்பலத்துக்கிட்ட வாங்கினாரா?
ஒண்ணும் பலமா?
ஆஹா, அவன் பெரிய ஜெகஜால புரட்டமாச்சே.
என்னன்னா
ஒண்ணும் இல்லம்மா, நான் வர்றேன்.
அம்மா, ஐயா, ஒரு தம்படி ஐயா, ஐயா ஒரு தம்படி ஐயா.
சும்மா கிடையா, மனுஷங்க காரணம் இல்லாதபடி அவஸ்தைப்படுறான். தம்படியா எங்கேயா போய் தம்மடி. யோ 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 யோ, என்ன பெரிய மனுஷன் தானே? ஆமா, தம்பிடி தம்பிடின்னு என்கிட்ட நீ தம் அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இத மாதிரி சின்னத்தனமான காரியம் செய்யாதயா, போய் சுருட்டு புடி போ. அடச்சி எடுத்துட்டு பா தரித்திரம், எடுத்துட்டு போ. சவாலக்கடி கிரி கிரி சமய கட்டுல அலிகிரி. என்ன பாப்பா பாத்தியா, பாப்பா பாத்தியா?
பார்த்தேன்.
என்ன சொன்னாரு?
நம்ம காதல் நிறைவேறாது. அவர் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறார்.
அதுக்கு நீ சரின்னு சொல்லிட்டியா?
ஆமா, வேறு வழி.
பியாரி அனார்கலி, என்ன காரியம் செய்த, என்ன காரியம் செய்த? இதை நீ நேர்ல வந்து சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு துண்டு கடுதாசி எடுத்து அதுல ஒத்த வரியில உன்னை நான் மறந்துட்டேன்னு எழுதி துளி விஷமும் வச்சு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அனார்கலி, அனார்கலி.
என்ன செய்யறது, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
எவ்வளவு கொடுத்து வச்சிருந்தேன்? கொடுத்து வச்சதையாவது வாங்கிட்டு வந்திருக்கப்படாதா? நாலு நாளைக்கு தனி கொடுத்தன பண்ணுனா நாலு பேர் பார்த்து நல்லா வாழ்ந்தா நாலு நாலு விட்டு நாக்கால சொல்லி இருப்பாங்களே.
போதும் போதும், நிறுத்துங்க. எல்லாம் நாலு நாளைக்கு தானா?
இல்ல நீ கொஞ்சமா கொடுத்து வச்சியாக்குன்னுட்டு நாலு நாள் சொன்னேன்.
கொடுத்து வச்சதுன்னா நம் வாழ்க்கையில இவ்வளவுதான் கொடுத்து வச்சதுன்னு சொன்னேன். அழாதீங்க, அடுத்த ஜென்மத்திலாவது கல்யாணம் செஞ்சுக்க ஆண்டவனை வேண்டுவோம்.
ஏண்டி பத்மா, ஐயா என்னடி இது, இங்க நின்னு கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்க? வா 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 வாடி.
என்னது பத்து மாவா? இது என்ன புதுமா?
என்னடி இது, அவர் முன்னால வந்து என்ன பத்மான்னு கூப்பிட்டுட்டியே.
ஏண்டி ஏன் கூப்பிட்டானா? யாரு எந்த ஆளு?
அவர் தானே? அவர் பேரு சலீம்.
சரிதான் சரிதான், நாடகத்துல அனார்கலி வேஷம் போட்டு என் நிஜ வாழ்க்கையிலும் சலீமை தேடிக்கிட்டியா? ஏண்டி, அப்பன் பேரு ஆறுமுகம், புருஷன் பேரு சலீமு, இதை தெரிஞ்சா ஊரெல்லாம் சிரிக்கும்.
அடாடாடா, ஏன் சிரிக்குது? ஆஹா எம்மா என் தாயே, நல்ல நேரத்துல வந்து உடைச்ச.
ஏதோ உடைச்சேன், எங்க உடைச்சேன், எப்போ உடைச்சேன், ஏதோ உடைக்கலையே.
ஐயோ, நீ நீ யாரையும் உடைக்க மானா, குட்டை உடைச்ச, குட்டை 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 உடைச்ச. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குழந்தை குட்டிங்க வாழ்க. ஓஹோ ஓஹோ, என்ன கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் ஆன பிறகு வாழு. ஓ
என்னங்க என்ன தப்பா நினைக்க மாட்டீங்களே?
தப்பாவும் நினைக்க மாட்டேன், தமுக்காவும் நினைக்க மாட்டேன். நீதான் அனார்கலி இல்லையே, பத்மா வாச்சுத. ஏ உப்மா, நீ என்ன வேலை செய்த நீ? என்கிட்ட சொன்னியா நீ? உண்மையை சொன்னியா நீ?
உண்மை சொல்லிட்டா நீங்க என்ன காதலிக்க மாட்டீங்கன்னு.
நிச்சயமா காதலிச்சிருக்க மாட்டேன், சத்தியமா காதலிச்சிருக்க மாட்டேன்.
ஐயோ,
நேரா கல்யாணமே பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன்.
அப்படின்னா
அப்படின்னா உன்னை அனார்கலி நினைச்சுக்கிட்டு நான் சலீமா வேஷத்தை போட்டுக்கிட்டு அரைஞ்சுக்கிட்டு இருந்துட்டேன். அதனால சொல்ல வந்தேன், நான் தம்பு, நான் சொல்ற வார்த்தையை நம்பு.
அப்பாடா, இப்பதான் வந்தது எனக்கு தெம்பு.
இப்ப வரணும் தெம்பு.